கொழும்பு வத்தளையை பிறப்பிடமாகவும் கனடா Montreal ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த பெனடிக்ட் செரின் தர்ஷினி அவர்கள் பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான மார்க்கஸ் நல்லரட்னம் பெனடிக்ட் ராஜேஸ்வரி பெனடிக்ட் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற நல்ல தம்பி ராசையா செல்லமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகளும், தேசிங்க ராசா அவர்களின் பாசமிகு மனைவியும், ஷரன், மித்ரா, டில்ஷான், கிஷான் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், கிஸ்டின், வேஜினி, காலம் சென்ற டிரோன் ஆகியோரது அன்பு சகோதரியும், காலம் சென்ற கனகபாலன் மற்றும் சண்முகபாலன் ஆகியோரது அன்பு மைத்துனியும், நடேஸ்வரன், யோகரஞ்சினி ஆகியோரின் அன்பு அண்ணியும், மதிவதனி, பிரவீன், சுகன், சுரேன், பிரதா பிரவீன், பிருந்தா ஆகியோரின் அன்பு சின்னம்மாவும், சுஜித்தன், அக்ஷிதா ஆகியோரின் பாசமிகு பெரியம்மாவும், பஷாஷா அவர்களின் அன்பு மாமியாரும், தேவராணி, சியாமிளா ஆகியோரின் பாசமிகு சகலியும் ஆவார். அன்னாரது புதவுடல் பார்வைக்காக பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று பிற்பகல் ஐந்து மணி தொடக்கம் ஒன்பது மணி வரையும் ரீனோ ஃபியூனரல் ஹோம் அண்ட் செமட்ரியில் வைக்கப்பட்டு இறுதிக்கிரியைகள் பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று காலை பத்து மணி அளவில் ரீனோ ஃபியூனரல் ஹோம் அண்ட் செமட்ரியில் இடம்பெற்று தகனக்கிரியைகள் பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று நண்பகல் பன்னிரண்டு மணி அளவில் ரீனோ ஃபியூனரல் ஹோம் அண்ட் செமட்ரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு கணவர் ரவி ஒன்று ஐந்து ஒன்று நான்கு ஆறு ஏழு ஒன்பது நான்கு ஏழு சுழியம் ஏழு, சகோதரி வேர்ஜினி ஒன்று நான்கு மூன்று ஏழு மூன்று இரண்டு எட்டு ஏழு ஐந்து நான்கு ஐந்து, மைத்துனர் ரஞ்சன் ஒன்று நான்கு மூன்று எட்டு நான்கு சுழியம் ஒன்று ஒன்பது ஆறு ஏழு நான்கு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.